அனைவரு வணக்கம் எல்லாம் நல்லா இருக்கீங்களா இந்த புது நிர்வாகம் பழைய நிர்வாகம் பொது பொறுப்பில் இருக்கவங்க புது ரத்தம் பாய்ச்ச போகிறவங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும் எனக்கு கோபியை தெரியும் இன்றைக்கி இருக்க கோபியை தலைவராக இருக்கட்ட கோபியை தெரியும் எனக்கு ரைட் சுனியன் தெரியும் டயட்ரு டூ தெரியும் ஓகே கோபி எப்படி தெரியும்னா நான் இலீஸ் சார் படத்தில் நடிப்பேன் அவர் எதாவது கட் பண்ணி இது வேணாம்னா கோபி சார் நல்லா இருக்கும்பார் வச்சிக்கல்லாம் பார் ஒரு தடவை பாயசம் சொல்லி மூணு தடவை பாய செஞ்சோம்னா மூணு தடவை பாய நல்லா நல்லாயிருக்கு வச்சுக்கலாம் பார் சாய்ந்தரம் போய் சார் சார் ஒரு தடவை பாயசன்னு சொல்லலேயே கட் பண்ணார் சார் நான் மூணு பாயசம் போட்டிருக்கேன் பார் சூப்பர் இது மனங்கொத்தி பறவைலேருந்து தேசியங்கிறவிலருந்துருக்கும் என் தம்பி எனக்கு அண்ணே அந்த சினியும் வச்சுருக்கேன் இந்த சினியும் வச்சுருக்கேன் எல்லா சீனியும் வச்சுருக்கேன் என்னே ஒரு எடிட்டராக அந்த படத்தில் அந்த படத்தில் வேலை பார்க்குற எடிட்டராக எனக்கு சப்போர்ட்டிவாக இல்லைண்ணே அதில் உள்ள வந்துச்சுன்னே அதெல்லாம் தூக்கிட்டேனே இதெல்லாம் தூக்கிட்டேனே உங்களுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார் என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் எனக்கு கிடைக்கல என் தம்பி மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்கல தம்பி எல்லாம் வேணாம்ட நீ தான் தலைவராகிட்டேன் உனக்கு அதுக்கு பேட்ச் மண்டே பார்த்தா தான்டா காசு உனக்கு அதுக்கு பேட்சு சினிமாவில் நான் ஒரு ஸ்டோரி டெல்லர் நான் ஒரு கதை நல்லா சொல்லுவேன் அப்படி தான் நான் வந்தேன் கதை சொல்ல வந்ததுக்கு அப்புறம் டைரக்ஷன் நீ சொல்கிற கதையை நீயே எடுத்துறியா அப்படின்னு சொன்னாங்க எனக்கு தெரியாது க்ளோஸ் நான் என்ன மிட நான் ஒயிட்டு நான் ஒரு அளவும் தெரியாது புரியுது உண்மையாக தானே சொன்னாங்க இதெல்லாம் இப்ப கத்துக்கிறது நீ டைரக்டராக சேரு அஸ்டன் டைரக்டரா சேரு யார் சேர்க்கறதே ஏழு வருஷம் ஒம்பது வருஷம் வாச்சலாக அட வச்சு சாப்பிட்டாச்சு ஒன்றுமே இல்லை அப்புறம் எதுவும் இன்ஃபுளு சாப்பிட்டா அந்தாச்சு எனக்கு பிரச்சனையே எடிட்டர் தான் திரும்ப உங்களுக்கு எனக்கு பிரச்சனை எடிட்டர் தான் அருணாச்சலத்தில் ஃபஸ்ட்டு படத்தில் அஸ் ஆகிட்டு போய் சேர்ந்தாச்சு சுந்தர்சி சார் பதினாலு ஹாண்டு அப்படியே போய் நிற்கிறேன் ரெண்டு மணி ஆச்சு நைட்டு ரெண்டு மணி திருப்பி சாயிஸ்ரேஷ் சார் எடிட் பண்ணிகிட்டே இருக்காரு சாப்பிட்டு படியான ஏதோ புரோட்டாலாம் வாங்கி கொடுத்தாரு சாப்பிட்டேன் ஜெமினியில் குளுர் ஏசி

ட்ரான்ஸ்பரண்டாக இருக்குல்ல நல்லா இருக்கும் பொத்தி படுத்தா குளிருக்கு நல்லா இருக்கும் படுத்துட்டேன் காலையில் ஜெமினி லேபிள் வந்து என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க இதுலேயா படுக்கிறதுன்னு எனக்கு பிரேட்டாவே இல்லை இந்த பையில நீ ஏன் படுத்த இதானே சார் நல்லா இருக்கு படுத்தனை நீ போய் ஆக சொல்லி முடிஞ்சு பாலகோபி சார் இதுல ஏயா படுத்தனர் பாலகோபி சார் அதுல ஏயா படுத்த சரி சார் சரி பார்த்துடலாம் நாமரு நமக்கு இன்னும் ஒரு படம் சுந்தர்சி சார்ட்டு மணிவன் சார்ட்டை எப்போ கேட்டாலும் அவராக புது பேண்டை சட்டையை போட்டு அவராக போயிடுவார் இந்த பேண்ட்டை கழட்டி கொடுங்க கண்டினியூட்டின் நாளைக்கு வரண்டான்னு போனார் வரவே இல்லை பெர்னில் பேலஸ்லேருந்து வெளியே ரைட்டை விட்டு போய் கார்ல ஏறணும் திருப்பி வர்றாரு வேற பேண்ட்டு போட்டுருக்காரு யூகே நம்ம பார்ப்பார் மிட்ட க்ளோஸாக சார்ஜ் பண்ணணும் இல்லைடா ஒயிடா பண்ணணும்டா பில்டிங்க்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கோம்டா பேசாமல் ஒரு லட்ச ரூபான்னா லோங்கில் பேண்ட்டு மாறிடுமே கண்டினியூட்டி டைரக்டர் யார் சொன்ன நீ வர்த்தன் இவரே பாடுறேன்னு இப்படியே கிராஸ் பண்ண அந்த சீன் வரும்போதெல்லாம் எங்கள் ஊர் தான் எனக்கு கண்ணு தெரியும் ஐயையோ அனுப்பிச்சுக்கிறாங்க ஐயையோ அனுப்பிச்சி சாய்ஸ்வரே சார் மிட்டில் கட் பண்ணு அவர் ஒயில் கட்டணும் ஐயோ போச்சே போச்சே பெருமையாக சொல்லிக்கிறேன் பெருமையாக சொல்லிக்கிறேன் கோச்சுக்கோட ஒரு எடிட்டருக்கு டைரக்ஷன் தேவையில்லை ஆனால் டைரக்டருக்கு எடிட்டிங் தேவை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் மொதல் தப்பு பண்ணால் எடிட்டிங்கில் பார்த்துக்கோன்னு சொல்லுவோம் எடிட்டிங்கில் பார்த்துக்கிறோமா பார்க்கலையா டப்பிங்கில் பார்த்துக்கலாம் டப்பிங்கில் பார்க்கலையா ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்த்துக்கணும் ப்ரீ ப்ரொடக்ஷனில் பார்க்கலையா ஃபைனலில் பார்த்துக்கணும் அப்போ தான் சொல்லுவோம் அடுத்த படத்தில் பார்த்துக்கலாம் அடுத்த படத்தில் பார்க்கலாம் வராதே அதே வரா அடுத்த வரை வராதே கூச்சிக்கிடாதே கடவுள் புனியத்துல கேமராவ உருட்டி விளையாண்ட பிள்ளை எல்லாம் இருக்குல்ல என்ன தெரியவா ஓகே மனச படிக்கிறதே பாருங்க கேமராவை அவ உருட்டி விளையாடுறாவுங்கள பிள்ளைய அந்த கேமரா சின்ன வயசுல உருட்டி விளையாடுங்கள பிரசாதத்துல அதுல அவகள் எல்லாம் நம்மளுக்கு எடிட் நம்ம சும்மா அந்த பஞ்சத்துக்கு வந்தாங்க அஜித் ஃபர்ஸ்ட் ஓட அஜித் படத்துக்கு ஸ்ரீகர் பிரசாத் நெட் இந்த கேபின்ல ஸ்ரீகர் பிரசாத் இந்த கேபின்ல ரெட் இந்த கேபின்ல கன்னத்தில் முத்தம் பாருங்க நான் எப்போ போனாலும் இந்த ராஜா மோமன் ஒரு எடிட்டர் அவர் நேஷனல் எடிட்டர் அவர் தான் வருவார் சொல்லுங்க சொல்லுங்க நான் திமுரு ரத்தம் ஓடுதுல ஏன் உங்களால் வர மாட்டாரு இல்லை சார் இதை பண்ணுங்க சார் சார் வருவார் சார் மணி சாருக்கு தான் பண்ணுவார் இல்லை சார் பண்ணுவார் சார் நம்ம நம்ம முகரக்கட்டைக்கு அவர் வர்றதே பெரிய விஷயம் நம்ம எடுத்த படத்துக்கு இது வர்றதே பெரிய விஷயம் அப்படியும் பாரு சரின்னு சொல்லிட்டு அதை பண்ணிட்டு அப்புறம் சரி வாங்க சார் அப்படின்னா சார் இன்னைக்கு வர்றா சார் அவர் லேசாக பண்ணி நான் சிங்கிள் ஷார்ட்னு எடுத்தேன்ல ஒய்டுன்னு எடுத்தேன்ல லாங்குன்னு எடுத்தேன்ல பூராத்தையும் கட்டி எரியாது அப்போத்தையும் தெரியுது இவர் ஏன் வந்தார்னு ஏன்னா ஒரு ஃபிலிம்க்கு என்ன சப்போர்ட் பண்ணும் இந்த ஃபிலிமுக்கு என்ன சப்போர்ட் பண்ணும் என்ன டூரேஷனில் இந்த ஃபிலிம் இருக்கணும் எந்த இந்த சப்போர்ட் பண்ணணும் நீ எடுத்த சிங்கிள்ஸ் எல்லாம் அதெல்லாம் அது வேற இந்த ஃபிலிம் என்ன சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மார்க் பண்ணார் ஃபர்ஸ்ட் ஆஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும் செகண்ட் ஆஃப் இவ்வளோ நேரம் இருக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் எவ்வளோ நேரம் இருக்கணும் ஒரு ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் செகண்ட் ஹாஃப் அன் ஹவர் ஃபிஃப்டி மினிட்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் மினிட்ஸ் படத்தை ஃபாஸ்ட் பண்ணுங்க ஃபாஸ்ட் பண்ணுங்கன்னா யார் ஃபாஸ்ட் பண்ணுறது அமுக்கிறதா அமுக்கிறதா எப்படி ஃபாஸ்ட் பண்ணுறது இங்கே போனால் திரும்பினா ஓன்னா ஓன்னா திரும்பினா அப்படி இருக்குல்ல ஓடுனா திரும்பினா அதை அதை நீ இந்த ஓன ரெண்டாவது ஓன அதை கட் பண்ணா மாப்பிள்ளை ஃபாஸ்ட்டாக இருக்கு டே ட்ரிம் பண்ணிட்டாங்கடா இது எப்படி என்ன ஃபாஸ்ட்டு

ஓடுது கீறி துரத்துது ஓகே மூணு அஸ்டன்ட் ஒருத்தன்ட்ட பாம்பு ஒருத்தன்ட்ட கீரி ஒருத்தன்ட்ட பாம்பு கீரி பாம்பு கீரி என்ன கொடைஷன்ல என்ன சாப்பிடல நானே வாங்கி தான் பாம்பு கீரி கீரி பாம்பு பாம்பு கீரி அப்ப சார் நாங்களும் வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார் நீ எப்படியா பாம்பு கிரி கிரி பாம்பு பாத்தீங்கன்னா பாம்பு அவ்வளவு பாஸ்டா போகுது கீரி அவ்வளவு பாஸ்டா வரட்டு சார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சார் புரியுங்களா உங்களுக்கு எவ்வளவு பெரிய எடிட்டர்ஸ் இப்ப ஒரு க்ளோஸ் அப் எடுக்கணும் தெளிவாக கட்ட இல்ல கட் பண்ணி க்ளோஸ் போயிடலாம் அப்ப அங்க சார் இது கரெக்டா க்ளோஸ் போயிருங்க கேவலப்பட்ட வயலு சரியாவே எடுக்காம உயிரை வாங்குறாங்க வெற்றிமாறன் சார் சொன்னார் ஹூஸ் பால் மஹேந்திரா ஹூஸ் பால் மஹேந்திரா சார் அவர் ஒன் ஆஃப் த எடிட் நாட் அ கேமராமேன் புனே இன்ஸ்டியூட்டில் அவர் கேமர் கேமரா அவர் ஒரு மிகப்பெரிய எடிட்ரு எடிட் எடிட்டிங் பேரை போடுங்கன்னாரு சார் நான் தானே எடிட்ரு நான் தானே வெட்டுமே வேலையை போய்பார் புரியுங்களா அவருக்கு மகேந்திரன் சார் தம் அடிப்பார் வெளியே போயிடுவாரு வா பிள்ளைக்கு சிசரிங் இருக்கு பிள்ளை சிசரிங் நடந்து வாயா வாயா வாயான்னு உட்கார வச்சு அந்த இருந்து அத்தனை உடன்களையும் அவ்வளோ பெரிய விஷயங்களையும் அவர் சொல்லிக் கொடுத்துரு ஒரு எடிட்டிங் சென்ஸோட எடிட்டிங் சென்ஸ் இல்லாமல் நீங்கள் படமே எடுக்க முடியாது ஸோ எடிட் த மஸ்ட் நீங்க டைரக்ஷன் கற்றுக்குறீங்க கற்றுக்கல ஒரு கேமராமேன் எடுத்து கொடுத்துருவார் ஒரு நல்ல பேப்பரை ஸ்கிரிப்டை எடுத்து கீழே போடுங்க பேப்பரில் மிட் ஷார்ட் க்ளோஸ் ஷார்ட் அப்படின்னு சொல்லி கோடு போடுறீங்களே அதான் எட்டி அங்க வந்துட்டார் எடிட்ரு இது க்ளோஸு எடிட் மிட்னு கோடு போடுறீங்களே அதுதான் எட்டி எடுத்து கொடுத்து தெய்வமே என்னை காப்பாத்துன்னு சொல்லி காலில் விழுகிற புதில் இருக்கு ஸோ இந்த யூனியன் ரேட்டிங் யூனியன் எல்லோரும் எல்லோரும் புதுசாக வந்தாலும் எல்லாரும் வந்து எல்லோரும் சிறப்பாக இருந்தாங்க இவனைக்கு பெரிய காம்பட்டேட்டிவ் வேர்ல்டு மிகப்பெரிய காம்படிட்டிவ் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு இதுக்குள்ளே எல்லாரும் ஒற்றுமையாக தோற்றவங்க ஜெயிச்சவங்க அதெல்லாம் இல்லை எல்லாரும் நிலம் வர அண்ணன் இருக்கார் சிலமணி அண்ணன் இருக்கார் நீங்கள் எது வேணாலும் கேளுங்கள் அனைவரும் ஒற்றுமையாக மிகச்சிறந்து பணியாற்றி எல்லாரும் எல்லா குடும்பங்களும் சந்தோஷமாக சினிமா துறையை சார்ந்த அனைவருமே நீங்கள் நல்லா இருக்கும் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உங்கள்கிட்டருந்து விட வேண்டும் நன்றி வாழ எடிவேன் தம்பி அடுத்த வாரத்தில் கூட கேபி கோபி கரெக்டாக பார்த்து கட்டி விட்டு கட்டி விட்டு நன்றி நன்றி